அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நுஸல்லி அலா ரசூலுல் கரீம், அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العليم: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم إسلام دينا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: وأطيعون ذا أمركم تدخلوا جنة ربكم. وصدق رسول النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ். ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து கோமான், மதீனத்து சீமான், இந்த உலகத்துக்கே தலைவராக நியமிக்கப்பட்ட எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் இந்த நல்லதொரு அவர்களை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேசர்கள் மீதும் இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் மீதும் நம்மை சார்ந்தவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இஸ்லாம் இத்தனை ஆண்டுகள் இத்தனை காலங்களை கடந்த பிறகும் இஸ்லாத்தோடைய ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காலம் என்றால், சஹாபாக்கள் எதுக்கும் அஞ்சாத சஹாபாக்கள், எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு நிலைக்கும் தடுமாறாத சஹாபாக்கள் தடுமாறிய காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் தான் தடுமாறினார்கள். எல்லா சஹாபாக்களும் ஒன்று கூடப்பட்ட இடம் ஹஜ்ஜத்துல் விதாவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளிடம் உபதேசம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக வஹியை இறக்குகிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி ரலீது லக்கும் இல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக்கி விட்டேன், மேலும் என்னுடைய அருள்கொடை உங்கள் மீது பரிபூர்ணமாக்கிவிட்டது, இன்னும் உங்களுடைய இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியிடம் கூறியிடம் எல்லா சஹாபாக்களும் சந்தோஷத்தில் இருந்தார்கள். காரணம் என்னவென்றால், இத்தனை நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர் சஹாபாக்களும் பட்ட கஷ்டம் வீண் போகவில்லை என்று நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் அழுது கொண்டே இருந்தார்களாம். எந்த அளவுக்கு என்றால், அந்த மஜ்லிஸை கலைந்து அவர்கள் வீடு திரும்பும் வரை வீட்டில் உட்கார்ந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆயத்தை நினைத்து அழுது கொண்டே இருக்கிறார்களாம். அப்ப ஐசா நாயகி கேட்கிறார்களா, என் தந்தையே, ஹஜ்ஜத்துல் விழா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே நல்ல செய்தியாக தான் சொன்னார்கள். அப்போ ஏன் நீங்கள் அந்த ஆயத்தை நினைத்து அழுது கொண்டே இருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது அபூபக்கர் சித்திக் கூறுவார்களா, அல்லாஹு தாலா கூறினான், இந்த மார்க்கத்தை நான் இந்த தினம் பரிபூர்ணமாக்கி விட்டேன் என்று. அப்போ அல்லாஹு தாலா இதிலிருந்து சொல்ல வர விஷயம் என்னவென்றால், இதுக்கு மேல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துனியாவில் எந்த ஒரு வேலையும் இல்லை. எனவே அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழைப்பு தரப்போகிறான் என்று அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறான் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஐசா நாயகியிடம் சொன்னவுடன் ஐசா ரலியல்லாஹு அவர்கள் முகம் மாறி கவலைக்குள் தள்ளப்பட்டு ஐசா நாயகி அப்படி முடங்கி உட்கார்ந்துருவார்களாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்தில் இதா ஜாஹ நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் சூரா இறக்கப்பட்ட காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியிடம் இந்த ஆயத்தை ஓதி காட்டனுடன் இந்த சஹாபாக்கள் எல்லாமும் மேலோட அர்த்தத்தை மட்டும்தான் விளங்கிக் கொள்வார்களாம். அதுக்கு அர்த்தம் என்னவென்றால், இந்த காலத்தில் இந்த தினம் இஸ்லாம் என்ற வெற்றி பெற்று விட்டது, பல கணக்கான முஸ்லீம்கள் பல மக்கள்கள் வந்து முஸ்லீமுக்குள் நுழைவார்கள் என்று மேலோட அர்த்தத்தை மட்டும்தான் எல்லா சஹாபாக்களும் அறிந்து கொண்டார்கள். ஆனால் இதுக்கான உள்விலங்கமான அர்த்தம் யாருக்கும் தெரியவில்லை. எல்லா சஹாபாக்களும் மாற்றி மாற்றி கேட்டுக்கிறார்கள். எந்த ஒரு சஹாபாக்களுமே அதுக்கான பரிபூர்ணமான அர்த்தம் கிடைக்கவில்லை. கடைசியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் ஒரு கூட்டம் செல்கிறது. சென்றிருக்க போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு எப்படிப்பட்டவர்கள் என்றால், தஃப்சீரில் ஹதீஸ் தஃப்சீரில் கைத்தேர்ச்சி பெற்ற சஹாபி. அந்த சஹாபியிடம் ஒரு கூட்டம் போய் இந்த ஆயத்துக்கு விளக்கம் கேட்கும்போது, இஸ்லாம் என்றது வெற்றி பெற்று விட்டது, எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணை விட்டு பிரியக்கூடிய நேரம் வெகு தூரத்தில் இல்லை, சிறிது நேரத்தில் வந்து சிறிய காலத்தில் வந்துவிடும் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு கூறுவார்களாம். இந்த அப்பாஸ் ரலியல்லாஹு கூறிய உடனே இந்த சஹாபாக்கள் எல்லாம் இந்த கேள்வியை ஏந்தி இவரிடம் கேட்டோம் என்ற அளவிற்கு அவர்கள் வேதனைப்படுவார்களாம். அது மட்டும் இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்படுவதற்கு முன்னால் ஒரு நாள் இரவு நைட்டு அபூ முஆலபா ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு சென்று அபூ முஆலபா ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து செல்வார்களாம். அபூ முஆலபா ரலியல்லாஹு அன்ஹு ஒன்றுமே புரியாதாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் நம்மளை கூப்பிட்டார்கள், எதுக்கு நம்மளை அழைத்து செல்கிறார்கள் என்று அபூ முஆலபா ரலியல்லாஹு அன்ஹு எதுவுமே அறியவில்லை. அதுக்கப்புறம் ஒரு இடத்தில் கபர்ஸ்தான் வருகிறது. அதுக்கு அருகில் உட்கார்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தி துவா கேட்கிறார்கள், கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், அழுது கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். கடைசியில் துவாவை முடிக்கிறார்கள். முடித்த பிறகு வீடு திரும்புகிறார்கள். வீடு திரும்பிய பிறகு இரண்டாம் நாள் அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூ முஆலபா ரலியல்லாஹு அன்ஹு வீட்டை கதவை தட்டுகிறார்கள். அதே போன்று அவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அதே போன்று கபர்ஸ்தான் அருகில் உட்கார்ந்து துவா கேட்கிறார்கள். துவா கேட்டு முடிக்கிறார்கள். அதே போன்று மீண்டும் வீடு திரும்புகிறார்கள். மூன்றாவது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவார்கள் என்று அறிந்த அபூ முஆலபா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஒரு திட்டத்தை போடுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர் கபுஸ்தான் அருகில் உட்கார்ந்து அழுகிறாங்க. அவங்க துவா கேட்கறதுக்கான காரணம் என்னவென்று இன்று முதல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டே ஆகணும் என்ற ஒரு குறிக்கோளில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவும் வந்து நைட் கதவை தட்டுகிறார்கள். கதவை திறந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்னான முகத்தை பார்த்த உடனே அந்த சஹாபிக்கு எந்த ஒரு வார்த்தையும் வரவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்று அழைத்து செல்கிறார்கள். அதே மாதிரி அந்த அபு முஆலபர் அலி அன்ஹு செல்கிறார்கள். அதே மாதிரி கபுஸ்தான் அருகில் உட்காருகிறார்கள். உட்கார்ந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்கிறார்கள். அழுது கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நீண்ட நேரம் கேட்டு முடித்த பிறகு துவாவை முடிக்கிறார்கள். முடித்த பின்பு இந்த சஹாபியை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், நான் அப்படி செய்யக்கூடிய காரணம் என்னவென்று நீ அறிந்தாயே என்று கேட்கும்போது அந்த சஹாபி கூறுகிறார்களா, இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்கிறார்களா. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களா, அல்லாஹ் தஆலா வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக எனக்கு ரெண்டு செய்தியை இறக்கினான். முதல் செய்தி என்னவென்றால், யா ரசூலல்லாஹ், நீங்கள் நாடினால் மறுமை நாள் வரை இந்த துன்யாவில் வாழலாம் என்ற முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, நீங்கள் நாடினால் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளலாம் என்று கூறும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியிடம் கேட்பார்களா, இந்த இரண்டு விஷயத்தில் நான் எந்த விஷயத்தை தேர்ந்தெடுத்துன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கும்போது அந்த சஹாபி கூறுவார்களா, யா ரசூலல்லாஹ், இதில் நீங்கள் முதல் விஷயத்தை தேர்ந்தெடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் யா ரசூலுல்லாஹ் கூறும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்களா, இல்லை, நான் இரண்டாவது விஷயத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லும்போது அந்த சஹாபியோட நிலைமை மாறி மறுநாள் காலை வரை அந்த சஹாபி அதை நினைத்து கொண்டே இருப்பார்களாம். அதே போன்று காலை ஆன பிறகு சஹாபிகளிடம் இருந்து செய்தி வருமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாயில் படுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தி வருமா. இதை கேட்ட அந்த சஹாபி நிலைமை மாறி அவர்கள் பெருந்தொன்பருக்கு தள்ளப்பட்டுவார்களா. அது மட்டும் இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்படுறதுக்கு முன்னாடி எதுக்கும் கண்டு அஞ்சாத சிங்கம், வீர நடை போட்டு நடக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்ட பிறகு இரண்டு சஹாபிகள் அவர்களை தாங்கி கொண்டு வருவார்களாம். எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய முபாரக்கான கால்கள் பூமியில் உரசும் அளவு உரசிக்கொண்டே வருமா. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைமையை பார்த்தவுடன் சஹாபாக்கள் உள்ளமெல்லாம் துடி துடித்து போகுமா. எல்லா சஹாபாக்களும் அரண்டு அழுது கொண்டே இருப்பார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமையை பார்த்து. அது மட்டும் இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி காலத்தில் சக்ராத் ஹாலில் இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்ராத்தோட சோதனை தாங்க முடியாமல் கையேந்தி துவா கேட்பார்களா, யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தார்கள் அனைத்து சக்கரத்தோட வேதனையும் எனக்கே கொடுத்து விடியா அல்லாஹ், என் உம்மத்தார்கள் யாரும் தாங்க மாட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்காண்டி துவா கேட்பார்களாம். அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் அவர்கள் ரூஹு பிரியக்கூடிய நேரத்தில் முன்பாக அவர்கள் அவர்களை பற்றி நினைக்கவில்லை, அவர்கள் குடும்பத்தார்களை பற்றி நினைக்கவில்லை. அவர்கள் கூறிய வார்த்தை எல்லாம் யா உம்மத்தி யா உம்மத்தி என்று சொல்லிக்கொண்டே தான் இருந்தார்களாம். அதுக்கப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கப்புறம் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சலாம் அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சலாம் கூறி, யா ரசூலல்லாஹ் உங்கள் ரூஹை கைப்பற்றிக்கலாமா என்று கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ரூஹை கைப்பற்றிக்கங்க என்று சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹ் கைப்பற்றப்படுகிறது. எல்லா சஹாபாக்களும் தடுமாறி செல்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இறையச்சத்திலே துடிப்பான சஹாபி அவர்களே தடுமாறிவிட்டார்கள். எனவே வரக்கூடிய காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமான பாசத்தை வைக்கக்கூடிய காரணத்துமாக அவர்களை சுன்னத்தை அதிகமாக பின்பற்றி அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.